அதுமாரி ஒன்று வந்து மௌனமாக இருப்பது, ரெண்டு சுயப்பிரகடனம் செய்வது, மூணாவது வந்து மனக்காட்சிப்படுத்துவது, நாலாவது உடற்பயிற்சி செய்வது, அஞ்சாவது வந்து புத்தகம் வாசிப்பது, ஆறாவது வந்து நாட்குறிப்பு எடுப்பது. இப்போ இந்த இந்த ஆறு விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக காலை எட்டு மணிக்குள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களால் சந்திக்க முடியும். கண்கூடாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்க முடியும். நான் பார்த்துருக்கேன். என்னுடைய குழுவில் வந்து இது மாதிரியான நண்பர்களை வந்து இணைக்கிறேன். அப்போ நீங்களும் ஒரு குழுவை உருவாக்கி இப்படி இப்படி நம்ம செய்யலான்னு கூட நீங்கள் முயற்சி பண்ணுங்க. குழுவாக கூட செயல்படுங்கள். அப்போ அதுக்கான நேரத்தை எப்படி ஒதுக்குவதுன்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அப்போ அவர் நேரத்தையும் வந்து பிரித்து தரார். மௌனமாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்குங்கள். சுய பிரகடனம் செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், மனக்காட்சி படைப்பு செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், உடற்பயிற்சி செய்யறதுக்கு ஒரு இருபது நிமிஷம், அது புத்தகம் வாசிப்பதற்கு ஒரு இருபது நிமிஷம், அது நாட்குறிப்பு எடுப்பதற்கு ஒரு அஞ்சு நிமிஷம். மொத்தமாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் அறுபது நிமிடங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒதுக்குனீங்கனாலே நீங்கள் வந்து மிகப்பெரிய இடத்த வந்து போய் அடைஞ்சிட முடியும். ஆனால் இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்.